அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று 10th standard உரைநடையில் விருந்து போற்றுதும் அப்படிங்கிற பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி நுழையும் முன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முளிதயிர் பிசைந்த சோற்றை உருட்டி அனைவருக்கும் கையில் ஒரு உருண்டை கொடுத்து உருண்டையின் நடுவில் வைத்து குழியில் புளிக்குழம்பு இட்டு உண்ணச் சொன்ன அன்னையின் அன்பில் தொடங்குகிறது அனைவருடனான பகிர்ந்துண்ணல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய சோறெல்லாம் சாப்பிடும்போது அதை நம்ம கையில் வச்சு குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம். அதை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிடுவோம். அங்கே ஸ்டார்ட் ஆகுது பகிர்ந்துண்ணல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து சிறு வயதில் மகனுடனோ மகளுடனோ வரும் நண்பர்களுக்கும் சேர்த்து அம்மா தரும் சிற்றுண்டியில் தொடங்குகிறது தமிழரின் விருந்து போற்றுதல் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸு யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா நம்ம அம்மா என்ன சொல்லுவாங்க, டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இதுதான் நம்மளோட விருந்தோம்பல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழர் மரபில் உணவோடு உணர்வையும் குழைத்து செய்த சமையல் விருந்தாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பாடத்துக்குள்ளே போயிடலாம். தம் வீட்டுக்கு வரும் விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவதே விருந்தோம்பல் அப்படிங்கிறாங்க. விருந்தினர் என்றால் உறவினர் என்று இக்காலத்தினர் கருதுகின்றனர். உறவினர் வேறு, விருந்தினர் வேறு. முன்பின் அறியாத புதியவர்களுக்கே விருந்தினர் என்ற பெயர். விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். இதை பார்த்தீங்கன்னா விருந்தே புதுமைன்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சொந்தக்காரங்க மட்டும் நம்ம விருந்தினர் கிடையாது, நம்ம வீட்டுக்கு வர்ற எல்லாருமே விருந்தினர் தான். அவங்கள வந்து இன்முகத்தோடு வரவேற்று அவங்களுக்கு தேவையான உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் வந்து நம்ம கொடுத்து உதவணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கீழே அற உணர்வும் தமிழர் மரபும் சொல்லி கொடுத்துருக்காங்க. திருவள்ளுவர் இல்லறவியலில் விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தையே அமைத்திருக்கிறார். இல்லறம் புரிவது விருந்தோம்பல் செய்யும் பொருட்டே என்கிறார். முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பதை மோப்ப குழையும் அனிச்சம் என்ற குறளில் எடுத்துரைக்கிறார். இந்த குறள் பார்த்தீங்கன்னா, மோப்ப குழையும் அனிச்ச முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து அப்படிம்பாங்க. அதாவது அனிச்ச மலர் வந்து மோந்து பார்த்தப்பே வாடும், ஆனால் விருந்தினரோ முகம் வேறுபட்டு பார்த்தாலே வாடும் அப்படிங்கிற மாதிரி இந்த குறளோட பொருள் அமைந்திருக்கும். அதை தான் அந்த எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க இங்கே. விருந்தினரை போற்றுதல் இல்லற கடமையாக இருந்தது அப்படிங்கிறாங்க. தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் அப்படின்னு சிலப்பதிகாரம் சொல்லுது அப்படிங்கிறாங்க. இந்த பாடலோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணகி வந்து தன்னுடைய கணவனான கோவலனை பிரிஞ்சது கூட அந்தளவுக்கு வருத்தப்படலையாம். ஆனால் நம்மளை நாடி வர உறவினருக்கு நம்மளால் வந்து நம்ம உபசரிக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டதா இந்த பாடலில் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். அதை தான் அந்த கீழே ஒரு பாடலில் சொல்லியிருப்பாங்க. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகடும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாடலோட மீனிங் தான் அது. அதை தான் வந்து நம்ம ஒரு புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் வந்து குடும்ப விளக்கு பகுதியில் சொல்லியிருப்பார். கலிங்கத்து பரணியிலும் ஜெயங்கொண்டார் விருந்தினருக்கு வினவுடுவோரின் முகமலர்ச்சியை உவமையாக்கியுள்ளார். என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல அப்படின்னு சொல்கிறாரு. தனித்து உணவு உண்ணார். தனித்து உண்ணாமை என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. அமிர்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கும் கொடுப்பர் நல்லோர். அத்தகையோரால் தான் உலகம் நிலைத்திருக்கிறது என்பதை உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே அப்படின்னு கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி குறிப்பிடுறாருன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மேலே உள்ள பேராகிராஃப்லேயே சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்ததுக்கு போயிடலாம். விருந்தோம்பல் என்பது சிறந்த பண்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பு தமிழருக்கு உண்டு. இதை அல்லில் ஆயினும் விருந்தாரின் உவக்கும் என்று நற்றிணை குறிப்பிடுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பாடல் வந்து கொஸ்டினில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, நான் அல்லி மலர் வந்து நல்ல மலர் அப்படிங்கிற மாதிரி அல்லில் நற்றிணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்மையிலும் விருந்தோம்பல். வீட்டிற்கு வந்தவருக்கு வறிய நிலையிலும் எவ்வழியிலேயேனும் முயன்ற விருந்தளித்து மகிழ்ந்தனர் நம் முன்னோர். தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த தினையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி. இதனை குரல் விணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டலொன்றோ இழல் என்று புறநானூறு காட்சிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் எறும்பினால் செய்த தன் பழைய வாளை பணயம் வைத்தான் தலைவன். இன்றும் விருந்தினர் வந்ததால் தன் கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. என்னென்னா, நேற்று வந்த விருந்தினருக்கு நம்ம வந்து வாளை வச்சு நம்ம செலவு பண்ணி அவங்களுக்கு உபசரிச்சிட்டோம். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது வீட்டு மூலையில் ஒரு கருங்கோட்டை ஆள் இருக்குது, சரி இதை கொண்டு போய் வச்சிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு தமக்கே இல்லாமல் இருந்தால் கூட நம்மளை நம்பி வந்த விருந்தினருக்கு நம்ம வந்து உபசரிக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க எவ்வளோ உறுதியாக இருந்திருக்காங்கன்னு பாருங்கள்.
நெருணை வந்த விருந்திற்கு மற்றுத்தன் இரும்புடைப் பலவாள் வைத்தனன் இன்று இக்கருங்கோட்டுச் சீறியாழ் பணயம். இதுவும் புறநானூறு தான் கூறுது. இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டுக்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க அவரிடம் தானியமில்லை. எனவே அன்று விதைத்துவிட்டு வந்த நெல்லை அரித்து வந்து பின் சமைத்து விருந்து படைத்த திறம் பெரிய புராணத்தில் காட்டப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இளையன்குடி மாறநாயனார் என்ன பண்ணுறாரு, முத நாள் வந்து நாத்தாங்காலில் நெல் போட்டார். அன்னைக்கு நைட்டு வந்து ஒருத்தங்க வந்து சாப்பாடு கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதை ஃபுல்லாக அரிச்சிட்டு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு சமைச்சு போட்டதாக சொல்கிறாங்க. அடுத்து பாக்ஸில் 7 அடி நடந்து சென்று வழி அனுப்பினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்டை தமிழர்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர் திரும்பி செல்லும் பொழுது அவர்களை பிரிய மனமின்றி வருந்தினர். மேலும் வழி அனுப்பும் பொழுது அவர்கள் செல்லவிருக்கிற 4 குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை 7 அடி நடந்து சென்று வழி அனுப்பினர். காலின் 7 அடி பின் சென்று அப்படின்னு புறநானூற்றுப்படை சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா நம்ம போயிட்டு வழி அனுப்புவோம் பார்த்தீங்களா, அதை தான் வந்து அந்த காலத்துலேயே வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அம்சப்பிரியா எழுதின கவிதை ஒன்று கொடுத்துருக்காங்க. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு அப்படின்னு சொல்கிறாங்க. விருந்தை எதிர்கொள்ளும் தன்மை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா, அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டை சாத்துறதுக்கு முன்னாடி வெளியில் யாராவது வந்துட்டு விருந்தினர் வந்திருக்காங்களா அப்படின்னு ஒன் டைம் வந்துட்டு பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணுவாங்களாம். அதை தான் வந்து இந்த லைனில் கொடுத்துருக்காங்க. பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ அப்படின்ட்டு. இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா குறுந்தொகை என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. இதை எப்படி ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னா, பல பேர் சாப்பிட வர்றாங்க ஆனால் தொகை வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் குறுந்தொகைனா குறுன்னா சின்னது தானே, அந்த மாதிரி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று கொன்றை வேந்தனில் ஔவையார் பாடியுள்ளார். அவர் பாடிய தனிப்பாடலில் வரகரிசி சோறும் பழுதுணங்காய் வாட்டும் முறமுறவெனவே புளித்த மோரும் திறமுடனே புல்வேளூர் பூதன் புரிந்து விருந்து இட்டான் ஈது எல்லா உலகும் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்று அவர் கூறுவதிலிருந்து வள்ளல்களால் விருந்தினர் போற்றப்பட்டதை அறிய முடிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
உற்றாரோடு நின்ற விருந்து. சங்க காலத்திலிருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினர்களை போற்றினர். காலமாற்றத்தில் புதியவர்களாகிய விருந்தினர்களை வீட்டுக்குள் அழைத்து உணவிடுவது குறைந்தது. விருந்து புறப்பது குறைந்ததால் சத்திரங்கள் பெருகின. நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலங்களில் மிகுதியான சத்திரங்கள் வழிச்செல்வோர்க்காக கட்டப்பட்டன. கரெக்டாக? ஏன்னா ராணி மங்கம்மாள் அவர்கள் ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு இந்த புளிய மரம் நட்டு வச்சதாகவும் பல சத்திரங்களை நட்டு வச்சதாகவும் நம்ம வரலாறுல படிச்சிருப்போம். அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. புதியவர்களான விருந்தினர்களை ஏற்பது குறைந்துவிட்ட காலத்தில் ஓரளவு தெரிந்தவர்களை மட்டுமே விருந்தினர்களாக ஏற்றனர். படிப்படியாக உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் ஆகியோரையே விருந்தினர்களாக போற்றும் நிலைக்கு மாறினர் அப்படிங்கிறாங்க. விருந்தோம்பல் இன்றும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. புதியதாக வருவோர் இரவில் தங்குவதற்கு வீட்டின் முன்புறம் திண்ணையும் அதில் தலை வைக்க திண்டும் அமைத்தனர் முன்னோர். இன்று வீட்டுக்கு திண்ணை வைத்து கட்டுவதும் இல்லை, அறிமுகமில்லாத புதியவர்களை விருந்தினர்களாக ஏற்பதும் இல்லை. கரெக்டாக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா இப்போ பாதி வீட்டில் வந்து திண்ணையே இருக்கிறது கிடையாது. முன்னாடியெல்லாம் திண்ணை வச்சாங்கன்னா தலை வைக்கிறதுக்கு தலைவாணி மாதிரி வந்துட்டு சிமெண்டில் அவங்களே கட்டியிருப்பாங்க அந்த காலத்து வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா. இப்போ வந்துட்டு திண்ணையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பினும் திருவிழா காலங்களில் ஊருக்கு வரும் புதியவர்களையும் அழைத்து அன்போடு விருந்தளிப்பதை சில இடங்களில் காண முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த திருமணத்தை வந்து உறுதி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்போதைக்கு வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் வளைகாப்புனா சாப்பிடுவாங்க, பர்த்டேனா சாப்பிட்டுக்கிறாங்க, புதுமனை புகுவிழானா சாப்பிட்டுக்கிறாங்க அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது மிகுதியான விருந்தினர்களை வரவேற்று உணவளித்து மகிழ்ந்தனர். அந்த இல்ல விழா நாட்களில் அப்பகுதி வாழ் மக்களும் வெளியூர் விருந்தினர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தனர். அவங்க வீட்டுக்காரங்க மட்டும் இல்லாமல் அந்த ஊர் மக்களே வந்து வெளியூர்காரங்களுக்கு வந்து உபசரித்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காலப்போக்கில் வீட்டில் நடைபெற்ற விழாக்கள் திருமண கூடங்களுக்கு இடம்பெயர்ந்து விட்டன. பண்பாட்டு மாற்றமாக இன்று சில இடங்களில் விருந்தினர்களை வரவேற்பது முதல் பந்தியில் உபசரித்து வழி அனுப்பும் வரை திருமண ஏற்பாட்டாளர்களையே செய்யும் விருந்தோம்பல் நடைபெறுவதை காண முடிகிறது. ஏன்னா இப்போல்லாம் கான்ட்ராக்டாக பேசி விட்டுறாங்க, பந்திக்கு இவ்வளவு, முன்னாடி வந்து ரிசப்ஷனுக்கு வந்து நிற்க வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ வந்து ஒரு எந்திர வாழ்வாக அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பண்டை தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செழித்திருக்கிறது. அந்த உயரிய தமிழ் பண்பாடு இன்றைய தமிழர்களிடம் மேற்கூறிய முறைகளில் பின்பற்றப்படுகின்றது. காலந்தோறும் தமிழர்களின் அடையாளமாக விளங்கும் உயர் பண்பான விருந்தோம்பலை போற்றி பெருமிதம் கொள்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி மேலே வந்து பாக்ஸில் வந்து வாழை இலை விருந்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வலப்பக்கம் வந்து இலை வந்து விரிஞ்சிருக்கணும், இடப்பக்கம் வந்து குறுகிய பகுதியாக இருக்கணும். ஏன்னா வலப்பகுதியில் தான் நம்ம வந்துட்டு காய்கறி, கீரை, கூட்டு இதெல்லாம் வச்சுருப்போம். இடது ஓரத்தில் வந்து உப்பு, ஊறுகாய், இனிப்பு இதெல்லாம் வச்சுருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து எத்திசையும் புகழ் மணக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ் சங்கம் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றது. தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகளை கொண்டு வாழை இலையில் விருந்து வைக்கின்றனர். முருங்கைக்காய் சாம்பார், மோர்க்குழம்பு, வேப்பம்பூ ரசம், வெண்டைக்காய் கூட்டு, தினைப்பாயாசம், அப்பளம் என சுவையாக தமிழர் விருந்து கொடுக்கின்றனர். அங்கு வாழும் தமிழர்கள் பலரும் இந்த விருந்தில் பங்கேற்று சிறப்பிக்கின்றனர். தொடர்ந்து பல பண்பாட்டு நிகழ்வுகளையும் நிகழ்த்தி வருகின்றனர். இதில் எப்படி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குன்னா, இந்த அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அதை வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பார்த்துக்குங்க. அடுத்து இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்திருத்தம் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இறையுண்ணும் அப்படின்ட்டு பாரதிதாசனார் சொன்னதாக சொல்லியிருக்காங்க. இது வந்து கொஸ்டினில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு லெசன் எடுத்தால் வந்து எண்டு டு எண்டு படிக்கணும். ஏன்னா எங்கேருந்து கொஸ்டின் வருதுன்னே தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து விருந்தோம்பலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு வந்து இன்னொரு பாடத்தில் உங்களை வந்து சந்திக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி மற்றும் மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.